ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் இப்போ kanyakumari மாவட்டத்தில் இருக்கக்கூடிய உதயகிரி கோட்டையில் தான் இருக்கேன். இது உதயகிரி கோட்டையினுடைய வெளிப்பகுதி தான். பழங்காலத்து கருங்கற்களால் இந்த கோட்டை கட்டப்பட்டிருக்கு. நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த பகுதி உதயகிரி கோட்டையினுடைய உட்பகுதி. ரொம்ப ஒரு அடர்ந்த வனப்பகுதி தான் இந்த Udayagiri kotti. அடர்ந்த மரங்கள், இன்னும் பலவிதமான செடிகள், மூலிகைகளை இந்த கோட்டைக்குள்ளே நம்மளால் பார்க்க முடியும். இந்த கோட்டைக்கு உள்ளால கோயில்கள் மற்றும் சர்ச்சு இதுக்கு உள்ளால இருக்குது. மிக பழமையான மரங்கள் இந்த கோட்டைக்கு உள்ள நிற்கிது. இந்த இடத்துல பார்த்தா பட்டர்ஃப்ளைனுடைய அந்த உருவத்தை இந்த இடத்துல செய்து வச்சிருக்கும். நிறைய விதமான வண்ணத்து பூச்சிகள் இந்த இடத்துல நம்மளால் பார்க்க முடியும். இந்த புளிய மரத்தில் ஒரு கூண்டு அடித்து வச்சிருக்கணும். இந்த கூண்டில் நம்ம மேலே ஏறி போய் இந்த உதயகிரி கோட்டையினுடைய அழகை பார்க்க முடியும். இதுதான் இந்த கூண்டினுடைய மேல் பகுதி. இந்த இடத்துல சில பழமையான கட்டிடங்களுடைய அந்த அஸ்திவாரத்தை நம்மளால் பார்க்க முடியுது. இதில் வந்து துப்பாக்கி தொழிற்சாலை, பீரங்கி தொழிற்சாலை, இன்னுமாக வெடிமருந்துகள் தயாரிக்கக்கூடிய தொழிற்சாலையும் ஆகவும் இந்த பகுதி செயல்பட்டிருக்கு. இப்போ நம்ம போகக்கூடிய பகுதி டில்லனாயினுடைய கல்லறைக்கு தான் போக போகிறோம். இந்த delanoy டச்சு படையினுடைய தளபதியாக இருந்தவர். அன்றைக்கு திருவிதாங்கூர் அரசினுடைய தலைநகர இருந்த பத்மநாபபுரத்தை கைப்பற்றுவதற்காக இந்த டச்சு படை தளபதி delanoy தலைமையில் ஒரு படை குளச்சல் கடற்கரையை முற்றுகையிட்டு அதில் போர்க்கைதியாக பிடிப்பட்டவர் இந்த delanoy. இந்த டெலனாயுடைய போர் திறமையை கண்ட ராஜா marthanda varma இந்த டெலனாயை திருவிதாங்கூர் படையினுடைய தளபதியை நியமித்தார். இந்த கோட்டை சுமார் நானூறு ஆண்டுகள் பழமையான கோட்டை. அரசர் ஸ்ரீ வீர reviverma அவர்கள் கிபி ஆயிரத்தி ஐநூற்றி தொண்ணூற்றி ஐந்து முதல் ஆயிரத்தி அறுநூற்றி ஏழு வரைக்கும் இந்த கோட்டையை அவருடைய காலத்தில் கட்டப்பட்டிருக்கு. அது மண் கோட்டையாக கட்டப்பட்டிருக்கு. அதன் பிறகு ராஜா marthanda varma காலத்தில் ஆயிரத்தி எழுநூற்றி இருபத்தி ஒன்பது முதல் ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தெட்டு வரை உள்ள அந்த காலங்களில் இது கற்கோட்டையாக மாற்றப்பட்டுள்ளது. இந்த கோட்டையை கற்கோட்டையை கட்டுவதற்கு kanyakumari மாவட்டத்தில் வாழ்ந்த பெரும்பாலான மக்கள் இதற்கு பண உதவியும் பொருள் உதவியும் பண்ணியிருக்கிறோம். அப்படி இந்த நாட்டு மக்களுடைய உதவியினால் இந்த கோட்டை கற்கோட்டையாக மாற்றப்பட்டுள்ளது. இந்த கோட்டைக்கு உள்ளதான் delanoy தளபதியாக பொறுப்பேற்ற பிறகு பீரங்கி, துப்பாக்கி, இன்னும் வெடிமருந்துகள் இப்படிப்பட்ட ஆயுத தொழிற்சாலை இங்கே செயல்பட்டிருக்கு.
அது மட்டும் இல்லை, திப்பு சுல்தானுடைய படை வீரர்கள் கைது செய்யப்பட்டு இங்கு சிறையில் அடைக்கப்பட்டிருக்கணும். இப்போ நம்ம பார்க்கக்கூடிய இந்த சர்ச்சு தான் டில்லனாய்க்கு மன்னர் கட்டி கொடுத்த சர்ச்சு என்று சொல்லப்படுது. இந்த சர்ச்சுக்கு உள்ளதான் டில்லனாயுடைய கல்லறை இருக்குது. இந்த இடம் தமிழக தொல்லியல் துறையினுடைய கட்டுப்பாட்டில் இருக்குது. இந்த சர்ச்சுக்கு உள்ளால நம்ம பார்க்கக்கூடியதான் கல்லறைகள். இந்த கல்லறைகளில் தான் டில்லனாயுடைய கல்லறையும் இருக்குது. டில்லனாயினுடைய துணை தளபதியினுடைய கல்லறை இந்த இடத்துல இருக்குது. இந்த இடத்துல இருக்கக்கூடிய இந்த பெரிய கல்லறை தான் டில்லனாயுடைய கல்லறை. பக்கத்தில் அவருடைய மனைவியுடைய கல்லறையும் அவருடைய குழந்தையினுடைய கல்லறையும் இருக்குது. இந்த கல்லறைகளில் தமிழ் மற்றும் லத்தீன் மொழிகளில் பொறிக்கப்பட்டுள்ளது. இந்த கல்லறைகள் கிட்டத்தட்ட நானூறு ஆண்டுகள் பழமையான கல்லறை. இது ஒரு சரித்திர புகழ்மிக்க கல்லறை என்று சொல்லலாம். ஏன்னா கன்னியாகுமரி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு புகழ்பெற்ற கிறிஸ்தவ புனிதர் தேவசகாயம் பிள்ளை அவர் கிறிஸ்தவ மதத்துக்கு மாறுவதற்கு காரணமாக இருந்த அந்த டெல்லனாயுடைய கல்லறை தான் இங்கே உள்ளால இருக்குது. இப்போ நம்ம பார்க்கக்கூடியது இந்த கோட்டைக்கு உள்ள பலவிதமான பறவைகள் இருக்குது. அந்த பறவைகளை நம்ம பார்க்கியோம். புறா, இன்னும் லவ்வர்ஸ், இப்படிப்பட்ட நிறைய குருவி இனங்கள் இந்த கோட்டைக்குள்ளே இருக்குது. உள்ளால குளம் இருக்குது. இந்த குளத்தில் போட்டிங் வசதி இருக்குது. இந்த உதயகிரி கோட்டைக்குள்ள பலவிதமான உயிரினங்கள் இருக்குது. பறவைகளை நம்ம பார்க்க முடியும். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது மயில். ஒரு மூன்று மயில்கள் இந்த வலைக்கு உள்ளால பாதுகாக்கணும். அதே போன்று இதே மாதிரி பெரிய வலைகள் போட்டு அதுக்கு உள்ளால மான்களை வளர்க்கணும். நூற்றுக்கணக்கான மான்களை இந்த கோட்டைக்குள்ளே நம்ம பார்க்க முடியும். இதுதான் இந்த மான் கூட்டம். சின்ன மான் முதல் பெரிய மான் வரைக்கும் இந்த கோட்டைக்கு உள்ளால பாதுகாக்கப்படுது.
இந்த கோட்டைக்கு உள்ள அழகான காட்டுப்பறவைகளுடைய சத்தத்தை நம்மால் கேட்க முடியும். நீங்கள் விடுமுறை நாட்களில் குடும்பமாக இந்த பகுதிக்கு வந்து நேரத்தை அதிக நேரம் இங்கு செலவிட முடியும். சிறுவர்களுக்கு விளையாடுவதற்கு சிறுவர் பூங்கா இதன் உள் அமைக்கப்பட்டுள்ளது. சுமார் நானூறு ஆண்டுகளுக்கு முன்பு வேணாட்டினுடைய தலைநகராக இருந்ததான் இந்த பத்மநாபபுரம். அதனுடைய ஒரு இராணுவ தலைமையகமாக செயல்பட்டதான் இந்த உதயகிரி கோட்டை. இந்த வேணாட்டை தான் பின்னாட்களில் திருவிதாங்கூர்னு பேர் மாற்றினாங்க. இந்த திருவிதாங்கூரினுடைய படை தான் இந்த உதயகிரி கோட்டையில் செயல்பட்டு டச்சு படை தளபதி delanoy தலைமையில் ஒரு இராணுவ தலைமையகமே இங்கே செயல்பட்டு இங்கு பீரங்கி தொழிற்சாலை, துப்பாக்கி தொழிற்சாலை, வெடிமருந்து தொழிற்சாலை, இன்னும் சிறைக்கூடம், இப்படி பல காரியங்கள் இந்த கோட்டைக்குள்ளே செயல்பட்டிருக்கு. ஒரு வரலாற்று சிறப்புமிக்க கோட்டை தான் இந்த கோட்டை. இன்னைக்கு சுற்றுலா பயணிகள் இந்த கோட்டைக்குள்ளே வந்து பார்த்து மகிழ்ச்சியாக இந்த இடத்துல நேரத்தை செலவிட முடியும். அப்படிப்பட்ட ஒரு அழகான சிறப்பு வாய்ந்த கோட்டை தான் இந்த உதயகிரி கோட்டை. இது கன்னியாகுமரி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மிகவும் ஒரு பழமையான ஒரு புகழ்மிக்க கோட்டை இந்த உதயகிரி கோட்டை. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.